Tamil Traveler T V YouTube channel viewers அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் முத்து அழகன். இன்றைக்கு நாம
Malayadipatti ஒரு வரலாற்று சுரங்கம். இது வெளியே தெரியாமல் இருக்குது. இங்கே சிந்து சமவெளி நாகரிகத்தை பற்றி குறியீடுகள் அதிக அளவில் இருக்கிறது. இது ஏஎஸ்ஐ பாதுகாப்பில் இருக்குது இப்போது அப்படிங்கிற விஷயம் முக்கியமான செய்தி, நல்ல செய்தி. அனைவரும் வரணும், இங்கே வந்து பார்க்கணும், இந்த இடத்த பார்த்துக்கலாம். நன்றி.
திருச்சிராப்பள்ளி மாநகரத்தில் இருந்து முப்பத்து மூன்று கல் தொலைவில் புதுக்கோட்டை மாவட்டம் குளத்தூர் வட்டத்தில் மலையின் கீழ் அமைந்துள்ள ஒரு சிற்றூர் அல்லது காமம் என்ற பொருள் கொண்ட சித்தர் பெருமக்களின் Malayadipatti. தொல்லியல் ஆய்வாளர் திரு சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களின் அறிவுறுத்தலின்படி இம்மலையை சுற்றி காணப்படும் கோட்டு உருவங்களை தேடி சறுக்கும் பாறைகள் மேல் மிக கவனத்துடன் ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைத்து இப்பகுதியில் காணப்படும் அனைத்து வரலாற்று ஆதாரங்களையும் உங்களுக்காக ஒளிப்பதிவு செய்து வழங்குகின்றோம்.
தொல்லியல் துறையில் ஆர்வமும் பசியும் கொண்டவர்கள் கண்டிப்பாக வந்து செல்ல வேண்டிய இடங்களில் இதுவும் ஒன்று என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. தற்பொழுது இந்திய தொல்லியல் துறையின் கட்டுப்பாட்டில் இருக்கும் பாறைகளால் ஆன இம்மலையை குடைந்து எட்டாம் நூற்றாண்டில் பல்லவ மன்னன் தந்திவர்மன் காலத்தில் திரு வாகீசர் என்ற பெயரில் ஈசனுக்கும் பிற்காலத்தில் திருமாலுக்குமான மற்றொரு சன்னதி என்று உலக புகழ்பெற்ற இரு குடைவரை கோவில்கள் அமைக்கப்பட்டுள்ளன. ஈசனுக்கான குடைவரையின் வாயிற்காப்பாளர்கள் எனும் துவாரபாலகர்கள் இரு பக்கமும் புடைப்பு சிற்பமாக கொண்ட கருவறைக்குள் இலிங்க வடிவில் வாகீசர் நமக்கு காட்சி கொடுக்கிறார். தமிழ்நாட்டின் மிக பழமையான பிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வராகி, இந்திராணி மற்றும் சாமுண்டி என்ற எழுவர் அன்னையர் சிற்பங்கள் இங்குதான் உள்ளன. மேலும் இங்கு சிதைந்து தேய்ந்த நிலையில் மிக பழமையான கொற்றவை, மால் மற்றும் முருகப்பெருமானின் புடைப்பு சிற்ப உருவங்களும் காணப்படுகின்றன. பிற்காலத்தில் கட்டப்பட்டுள்ள அம்மன் சன்னதி. வெளிப்பகுதியில் நாட்டிய கோலத்தில் காணப்படும் விநாயகப் பெருமான் புடைப்பு சிற்பம் தமிழ் பெருந்தச்சர்களின் கைவண்ணத்துடன் செதுக்கப்படவில்லை என்பதே உண்மை. அருகிலேயே காணப்படும் தனி சன்னதியில் முருகப்பெருமான் சிலை உருவம் வைத்து வணங்கப்படுகிறது. பெரிய வடிவிலான தூண்களுடன் சேர்ந்த கட்டுமானம் நம்மை மறந்து ரசிக்க வைக்கின்றது. வெளிப்பகுதியில் காணப்படும் ஒரு முடிக்கப்படாத புடைப்பு சிற்ப வடிவம் ஒரு கற்கோவில் போன்று உபானம், ஜெகதி, முப்பட்டை குமுதம், அரை தூண்கள் என்ற அனைத்து லட்சணங்களுடன் காணப்படும் நுழைவு வாயிலின் வலபி பகுதியில் ஒரு வரி போன்று காணப்படும் பூதகணங்களின் புடைப்பு சிற்ப உருவங்கள்.
மற்றும் புறாக்கூடு அமைப்பிற்கும் மேற்பகுதியில் காணப்படும் மகரயாளி வரி. வெளிப்பகுதியில் கந்தவராணர் என்ற பெயர் பலகை காணப்படுகிறது. வாயிலின் கோட்டப்பகுதியில் காணப்படும் விநாயகப் பெருமான் சிலை உருவம். திரு மால் குடைவரை சன்னதியின் நுழைவு வாயில் முப்பட்டை குமுதத்திற்கும் மேல் பட்டிகை மற்றும் கண்டப்பகுதியில் அரிமா எனும் சிம்ம உருவமும் ஆனை உருவமும் தெளிவாக செதுக்கப்பட்டுள்ளன. பள்ளி கொண்ட பெருமாள் எனும் திரு மால் சன்னதியின் அழகிய உட்புறக் காட்சி. இந்த குடைவரைக்குள் திரு மால் சயன கோலத்திலும் புடைப்பு சிற்பமாக சிம்மம் மற்றும் வராக அவதாரத்திலும் நிலமகள் மற்றும் இலக்குமியுடன் சேர்ந்த மற்றொரு புடைப்பு சிற்பமாகவும் நமக்கு காட்சி கொடுக்கிறார். இங்கு காணப்படும் இப்பெரும் குழிகள் ஈசன் மற்றும் சேயோன் வழி தொடர்ந்த சித்தர்களின் மருத்துவம் குறித்த ஆராய்ச்சிகளுக்காக உபயோகப்படுத்தி இருக்கலாம் என்பதே எனது தனிப்பட்ட கருத்து. தற்பொழுது இந்திய தொல்லியல் துறையின் கட்டுப்பாட்டில் இருக்கும் Malayadipatti குடைவரை கோவில்களை சுற்றி உள்ள பகுதி ஒரு வரலாற்றுச் சுரங்கம் என்றுதான் சொல்ல வேண்டும். போஸ் ஐயா குறிப்பிட்ட குறியீடுகள் மற்றும் கோட்டு உருவங்களை தேடி கரடு முரடான பாறைகள் மற்றும் வழித்தடங்களை கடந்து சென்றோம்.
கரடு முரடான ஒரு வழி, எப்படியோ தேடி நாங்கள் போகிறோம். எங்களை welcome பண்ணணும் அந்த குறியீடுகள்.
இப்பகுதியில் குடைவரை கோவில்கள் தோன்றுவதற்கு முன்பே சித்தர் பெருமக்களால் சூழப்பட்டு மருத்துவம், வான் அறிவியல், கணிதம், ஓகக்கலை உட்பட பல ஆராய்ச்சிகள் செய்யும் ஒரு ஆய்வுக்கூடமாக Malayadipatti திகழ்ந்துள்ளது. அதற்கு சான்றாக இப்பகுதியை சுற்றி உள்ள பாறைகளில் காணப்படும் குறியீடுகள், வெவ்வேறு வகையான பரம தரிசனம் எனும் ஆன்மீக குறியீடுகள், திருச்சிராப்பள்ளி மலைக்கோட்டை கீழ்குடைவரை கோவில் மற்றும் திருமெய்யம். அதன் தொடர்ச்சியாக Malayadipatti யில் காணப்படும் Pythagoras Theorem எனும் கணித கோட்பாடு குறியீடுகள் என்று பல வியப்பூட்டும் கோட்டுருவங்களை இம்மலையடிப்பட்டி தொல்லியல் கள ஆய்வின் மூலம் ஒளிப்பதிவு செய்து வழங்குவதில் பெரும் மகிழ்ச்சி கொள்கின்றோம். மேலும் குடைவரை கோவிலின் மேற்பகுதியில் காணப்படும் சித்தர் பெருமக்களின் மருத்துவம் சார்ந்த எட்டு வகையான குழிகள், எட்டு சித்தர்கள் நேருக்கு நேர் அமர்ந்து மூலிகைகளை பிரித்து அரைக்கும் விதமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது என்பதே எனது தனிப்பட்ட கருத்து. அதனை உறுதிப்படுத்துவதைப் போல் இங்கு காணப்படும் ஆறு பத்து நான்கு கட்டங்கள் ஒரு மனிதனுக்கான கூட்டு மருத்துவம் சார்ந்த மாத்திரைகள் அல்லது வில்லைகள் இங்கு தயாரிக்கப்பட்டிருக்கலாம் என்று தோன்றுகிறது. Malayadipatti யில் காணப்படும் குறியீடுகள் மற்றும் கோட்டு உருவங்கள் காலத்தால் மிகவும் பழமையானவை என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை இல்லை. இம்மலையை குடைந்து இங்கு தங்கி ஆராய்ச்சிகளில் ஈடுபட்டிருந்த சித்தர்களுக்காக அமைக்கப்பட்டுள்ள படுக்கைகளும் உள்ளன. இம்மலையின் மற்றொரு பக்கத்தில் சித்தர் பெருமக்கள் செல்லும் வழி என்று குறிப்பிடுவதைப் போன்று காணப்படும் இந்த கோட்டு உருவங்கள். இந்திய தொல்லியல் துறையின் கட்டுப்பாட்டில் இருக்கும் இம்மலையின் மேற்பகுதியில் அண்மையில் வைக்கப்பட்டுள்ள இப்பாதங்கள் திருமாலுடையதோ ஈசனுடையதோ தொல்லியல் துறையின் அனுமதியுடன் தான் வைக்கப்பட்டுள்ளதா என்பது தெரியவில்லை. இப்பகுதியில் தங்கி ஆராய்ச்சிகளில் ஈடுபட்டிருந்த சித்தர் பெருமக்களுக்காக உருவாக்கப்பட்டுள்ள குளம் இன்று வரை பயன்பாட்டிலேயே உள்ளது. தக தகவென பாறைகளில் பட்டு தெறிக்கும் உச்சி வெயிற் கதிர்களின் தாக்கம் சற்று களைப்படைய வைக்கும் சூழலில் என்னுடன் நடந்து இக்கள ஆய்வில் உதவிய நண்பர் திரு லோகநாதன் அவர்களுக்கு இரு கரம் கூப்பிய நன்றிகள்.
தொல்லியல் ஆய்வாளர்கள், மாணவர்கள் என்று அனைவரும் வந்து இம்மலையை சுற்றி ஆய்வுகள் செய்து ஆய்வுக் கட்டுரைகள் மற்றும் இறுதி ஆண்டு ஆய்வறிக்கைகள், அதாவது தீசிஸ் தயாரித்து ஒப்படைக்க சிறப்பான தொல்லியல் களம் இந்த Malayadipatti என்பது உண்மை. அவ்வளவுதாங்க. புதுக்கோட்டை மாவட்டத்தில் அமைந்துள்ள Malayadipatti தொல்லியல் களம் குறித்து எனக்கு தெரிந்த தகவல் அனைத்தையும் உங்களிடம் பகிர்ந்திருக்கிறேன். தமிழர் தொல்லியல் நடுவம் யூடியூப் சேனலை கண்டிப்பா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் வேறொரு சிறப்பான காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அறிவியல் மட்டும் இல்லைங்க, எல்லா ஆராய்ச்சியும் இங்கே தான் பண்ணியிருக்காங்க.